வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனால வீட்டில் லேடிஸ்க்கு நிறைய வேலை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிக்கனோ மட்டனோ செஞ்சால் வேலை முடிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, கீரை வாங்குறதா இல்லாட்டி என்ன காய் வாங்குறது என்ன செய்யறது ஒரு குழப்பமா இருக்கும். அதில் வீட்டில் யாருன்னா ஆம்பளைங்க இருந்தால் அவங்களுக்கு இன்னும் மண்டை வலியாக இருக்கும். இப்போ லிஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, போய் வாங்கி வரலாம். அந்த காலைல அந்த இட்லி கொள்ளுப்பொடி ரெடி பண்ணிட்டியா?
ஆமாங்க. ஆ, பண்ணிட்டேங்க.
அப்புறம் கொரியர் கொடுத்துட்றேன். அங்கே வந்தால் கூட இல்லாட்டி கொரியர். அப்புறம் ஒரு இங்கே பக்கத்து தெருவில் சரசம்மான்ற ஒரு அம்மா, தெலுங்கு அம்மா, சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
பேக் பண்ணி வச்சுட்டு திரும்ப கொடுத்துட்றேன்.
பேக் பண்ணி வச்சுருங்க.
சாம்பார் தூள் இப்போது வெக்கு சூப்பராக போயிட்டு நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. குழம்பு தூள் சாம்பார் தூள்லாம் வாங்குறோம், கண்டிப்பாக வாங்குங்க. கடைக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க. இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது நம்ம ஏரியாவில். பூண்டு, மீல் மேக்கர், மஷ்ரூம், கொத்தமல்லி, முட்டை, நீட்டப்பழம். பூண்டு ரசத்துக்கா குழம்புக்கா? மலை பூண்டு வாங்கிட்டு வருவேன்.
மலைப்பூண்டு வேண்டாங்க.
ஆ,
ரசத்துக்கு அப்புறம் நார்மலாக குழம்பு செய்கிறப்ப போடுறதுக்கு மலைப்பூண்டு வேண்டாம்.
meal maker packet, meal maker.
ஆமாங்க.
சரி, மீல் மேக்கர் நான் ஒன்று மறந்து போட தான் எழுதிக்கணும். நான் எழுதி எடுத்துன்னு போகிறது பெட்டர். சீன் சீன் மச்சான் மச்சான் என் லைஃபு மச்சக்கமாக இருக்கும் என் டைப்பு. ஹைஃபை வாழ்க்கை தேவையில்லை மாமா, என்னடா இல்லை லோக்கல் இல்லை. முட்டை நாளைக்கா?
ஆமாங்க.
நாளை வந்து வச்சிருவேன். நாளைக்கு வாங்கிக்கலாம்ல, இன்றைக்கே வாங்கி வந்துடுறேன். சரி விடு. ஆமாடி, நாளைக்கு சண்டே இல்லை, அது ஒருத்தன் முட்டை வாங்கி. ஆ அப்போ சரி ஓகே, ஒரு 10 முட்டை வாங்கி வச்சிடுறேன். பையன் வந்து பிரெட் ஆம்லெட் சாப்பிடுவான் அடிக்கடி. இன்னைக்கு சனிக்கிழமை சாப்பிட மாட்டான், நாளைக்கு சண்டே இல்லை அது. ஓகே, கடைக்கு போட்டு வந்தார். தலைவரே வணக்கம். தலைவரே பண்ணுறீங்க? ஆனால் நான் யூரின் பேக் வந்து மடியில் வச்சுக்கோ. யூரின் பேக் எத்து, யூரின் பேக் எத்து. ஆமாம், ஏய் அடிப்பானா? ஆனால் யூரின் பேக்கை கீழே, யூரின் பேக் கீழே விடான், அது கோவம் வருது பாருங்க. இப்போ உள்ளே வரேன், உள்ளே வரேன், உள்ளே வரேன். சரி சரி, நீ சரி முறைக்காத. சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன், வந்து பேசுகிறேன் உங்ககிட்ட. போன மாதத்துக்கு முந்த போன மாதம் நினைக்கிறேன், ஒரு 450 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா நினைக்கிறேன், ஒரு செருப்பு ஒன்று வாங்கினேன். அந்த பாண்டிச்சேரி ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். செருப்பை கைட்டிட்டு ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்து பார்த்தா செருப்பை காணோம். செருப்பை தூக்கி போயிட்டாங்க. 400 ரூபா செருப்பு கோவிந்தா. அதுதான் இந்த செருப்பு வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ தெரியுங்களா? அது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது தொலைஞ்சாலும் பரவாயில்ல, 50 ரூபா அந்த செருப்பு. 400 ரூபா செருப்பு. அதுதான் எப்போ சிம்பிளாக போடுறது நான். இப்போ இந்த 50 ரூபா செருப்பு போனால் கூட இன்னும் வாங்கிக்கலாம். நாளைக்கு சரவணா ஸ்டோர் போவேன், போயிட்டு செருப்பு ஒன்று வாங்கணும். நல்லதாக ஒரு 200 ரூபாய்க்கு. நம்ம பட்ஜெட் அவ்வளோதாங்க. தொலைஞ்சா மனசு கஷ்டமாக இருக்கும்ல. 1000 ரூபா 2000 ரூபா செருப்பு வாங்குறோம், அதை போட்டுன்னு கோயிலுக்கு போகிறோம். கோயில் வாசலில் கைட்டு விட்டு சாமியை பார்க்க போகிறோம். சாமி மேலே கவனம் இருக்குமா, வாசல் விட்ட செருப்பு மேலே கவனம் இருக்குமா? அதுக்கோசரம் தான் சிம்பிளாக வாங்கிடணும். 2000 தூக்கி போயிட்டானா ரொம்ப போயிடும் இல்லையா? செருப்பை பட்ஜெட்டாக நம்ம 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 400. 400 ரூபா ரொம்ப ஜாஸ்தி. 200 நல்ல நல்ல செருப்பெல்லாம் இருக்குது. அதான் கரெக்டாக நான் சொல்கிறது. சார் மஷ்ரூம் இருக்கா? மஷ்ரூம் இருக்கா? மஷ்ரூம் காலி ஆயிடுச்சா? ஆ சரி, ஓகே ஓகே. இங்கே இருக்கா தெரியல. தம்பி வணக்கம் தம்பி, நான் தான். மஷ்ரூம் இருக்கா? உள்ள இருக்கா? காலி ஆயிடுச்சா? காலி ஆயிடுச்சா? என்ன மஷ்ரூம் காலி வேண்டியதாக போயிடுச்சு. சரி வேறு கடைக்கு போய் பார்க்கலாம். மண் உள்ள கிழங்கு. வணக்கம் தலைவரே. தலைவர் மஷ்ரூம் இருக்கா? மஷ்ரூம் காலி ஆயிடுச்சா? என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை. என்ன எல்லாங்களும் காலி ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். சிம் சிம் மச்சான் மச்சான் ஏ. சார் வணக்கம் சார். மஷ்ரூம் இருக்கா சார்? இப்போ தான் காலி ஆச்சுங்களா? நம்ம தேடினப்ப தான் கிடைக்காது. என்னடா இது? சார் இந்த கீரை சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்டுக்கீரை குழம்பு வச்சுன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுவாங்க இல்லையா, அப்போ இந்த தண்டுக்கீரை செய்வாங்க, செம்மையாக இருக்கும். இது முளைக்கீரை வளர்ந்தா இந்த மாதிரி தண்டுக்கீரை ஆகிட்டு தான் எனக்கு தெரில எப்படின்ட்டு அப்படி தான் நினைக்கிறேன், சரியாக தெரில. கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்துக்கலாம் சொன்னாங்க. பா ஆஸ்தியாக இருக்குது. சார் ஒரு 10 முட்டை முடிங்க, அவங்களுக்கு முடிச்சு கொடுங்க. ஒரு 10 முட்டை. வேறு என்ன எழுதியிருக்காங்க?
இருபத்தஞ்சு தானே அது?
Meal maker. பூண்டு பல்லு சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா?
மீடியமாக தான் இருக்குது.
அப்புறம் 100 மீடியம் தான், 100 கிராம் கொடுங்க. காமிங்க. கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்கணும், உரிக்கிற மாதிரி இருக்கா பாருங்க, எடுத்துன்னு வாங்க.
ஆ, போதும் விடுங்க. இது அப்புறம் பெருசு பெருசு மலை பூண்டு வாங்கிக்கலாம். 100 பூண்டு, முட்டை ஒரு 10. வேறு என்ன? கண்ணும் தெரில, ஒன்றும் தெரில. மஷ்ரூம் காலி ஆயிடுச்சா? கொத்தமல்லி ஒரு கட்டு, முட்டை 10. நீட் அப்பளம் இருக்கா அண்ணாச்சி? நீட் அப்பளம் ஒரு 2 பாக்கெட் கொடுங்க. மீல் மேக்கர்?
10 ரூபா பாக்கெட்.
10 ரூபா பாக்கெட்டா? ஒரு 5 கொடுங்க.
ரெண்டு போடலாமா?
நீட் அப்பளம்.
காலி ஆகல.
ஆ, ஓகே தான். நீட் அப்பளம் இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை, நீட்டப்பளம், கொத்தமல்லி, வேறு என்ன? அது எவ்வளோ? 10 ரூபா பாக்கெட் அது.
மூணு.
இன்னும் 5 கொடுத்துருங்க.
இன்னும் ரெண்டு. ரெண்டு, வேலை இன்னும் ரெண்டு.
ஓகே.
வேறு?
அவ்வளோதான். எவ்வளோ? இந்த இது இல்லைன்ட்டிங்களா?
ம்.
இது பூண்டு, மீல் மேக்கரு, மஷ்ரூமு, கொத்தமல்லி, முட்டை, நீட்டப்பளம். இதில் மீல் மேக்கர், இது மீல் மேக்கர், இது மஷ்ரூம் இல்லையா? அவ்வளோதான்.
ரெண்டா?
முட்டை எவ்வளோ சரி நீ ஒரு முட்டை?
5.50.
ஆ, ஓகே. மொத்தம் 140. கொத்தமல்லி சேர்த்துக்கிங்களா? ரைட். இல்லையோ?
ஆ, சரி.
அதில் 16ஆ? 100 கிராம் 16 ரூபா. மஷ்ரூம் தான் கிடைக்கல. தண்டுக்கீரை வாங்கிக்கலாமா? தண்டுக்கீரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தெரியுது? நல்லா இருக்கு. எவ்வளோ கேட்கலாம் சார்? இது எவ்வளோ சார் தண்டுக்கீரை?
20 ரூபா.
ஒன்று 20 ரூபா. Right, okay. So இதையும் வாங்கியாச்சு. இது 20 ரூபா. குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அந்த தண்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். மஷ்ரூம் எத்தனை கடை தான் கேட்குறது மஷ்ரூமு? சரி, போகிற வழியில கடை இருக்கு, கேட்டு பார்க்கலாம். மாய், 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 மஷ்ரூம் வரவும் மாட்டேங்கிறாங்க வெளியே. அலைஞ்சு வாங்கிட்டு வரணும் போல ஒரு மஷ்ரூமு. கூடையில் வச்சிடலாம். ஷோபா. என்னை கேட்டு தாய் தந்தை படைத்தானா? இல்லையே. நாளைக்கு சாமி வருது. அந்த ரோட்டில் இருக்க மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க. தெரியுதுங்களா? மரத்தை வெட்டி போட்டால் போடல, ஒயர் இப்படி தொங்குது பாருங்க. ஸ்பீடாக போகிறப்ப எனக்கு கழுத்தில் மட்டும் நடுவில் இப்போ தான் ஓரத்தை எடுத்து போட்டாங்க. ஒயரை அப்படியே அறுத்து விட்டு போட்டாங்க. ஆ, முட்டை இருக்குது. இந்த இருக்குது தனியாக முட்டை. மா, மஷ்ரூம் கிடைக்கல. மஷ்ரூம் கண்டிப்பாக வேணுமா? இந்த முட்டை இதோ இருக்கு.
போயிச்சா? ஆ, மஷ்ரூம் கண்டிப்பாக வேணுமா? கிடைக்க மாட்டேங்குது மஷ்ரூம். ஆ ஆ ஆ அப்புறம் எடுக்கலாம். ஆமாம் முருகன் வேலையை முதல் சாப்பிட்டு முடி. சாப்பிடு. முருகா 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 முருகா. எங்கிட்ட கொடு, இதை கொடு, அது ஒரு கெடு. அதாவது டிவி போட்டுருவான், டிவியே பார்த்துன்னு இருப்பான், சாப்பிட மாட்டான்.
சாம்பா கை சாம்பா.
என்னது?
கை சாம்பா. நான்
கையில் சாம்பார் தானே, தலை தலை தடவிக்கும், தலை தடவிக்கும். அவங்கள தலை பயந்துட போகிறாங்க. சாப்பிட்றான் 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 சாப்பிட்றான், இன்னும் சாப்பிட்றான். அவன் என்னென்ன பண்ணுறான் பாருங்க. இது என்னது?
நீ நக்கு
சாம்பார் வடை.
நீக்க நக்கு
ஏன்னா உங்க இந்த மாதிரி கேட்பாங்களா? ஆ ஆ இது வரேன்.
வேடல் வேடல்
என்ன உங்களை யாரா கேட்டிருக்காங்களா?
வேடல் நக்கு
என்ன விரல்? நீங்கள் நக்கு விரல் நக்கு. யாருன்னா உங்களை கேட்டிருக்காங்களா?
சாம்பா நக்கு சாம்பா
ஆ சாம்பார் நக்கல் நல்லா இருக்குமா? துண்ணா நல்லா இருக்காதா?
நக்கு.
ம் ஓகே.
ஏய் ஏய்
கடைசி என்னாச்சு என்னாச்சு? கைதான் வச்சுட்டு இருக்கேன். என்னது வலிக்குது கை? அங்கே கழுத்து நீ சாப்பிட்றல கொட்டுட்டு ஒன்றும் இல்லை, இது இருக்குல்ல.
ஏய் ஏய்
நான் வைக்கல. என்ன இங்கே தான் லேசா.
தோல்ல சாப்பிட்ட எக்கி மெத்தை சாப்பிட்ட எக்கி
ஆ சரி ஓகே. மணி கிட்டத்தட்ட 12 கிட்ட ஆயிடுச்சு. காலைல குளிப்பாட்டி வெளியே டிஃபன் கொடுத்துட்டு சாப்பிட்றது. நான் ஊட்டிட்டான்னா வேணான்னுவான், காலைல மட்டும் ஊட்டக்கூடாது, இவரை சாப்பிடான். இப்போ எத்தனை இட்லி பார்த்துங்க, மூஞ்சிலே போடுறான். இது கிட்டத்தட்ட ஒரு 4 இட்லி கொடுத்து 2 தான் சாப்பிட்ருக்காங்க, 2 இருக்கு இல்லையா, அது சாப்பிட்றது 1 மணி ஆகிடும். நான் ஊட்டிட்டான் அங்கே கே வலி வலிக்குது வலிக்குது, விட்றா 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 விட்றா.
கள்ளத்தை வல்லில்ல மூட்டி வள்ளி இக்கி
அப்பா 1 மணி ஆகும். மணி 2 மணிக்கு சாப்பாடு தரணும்.
அல்ல கள்ளத்தை வல்லில்ல
அந்த 2 மணிக்கு சாப்பாடு 4 மணிக்கு சாப்பிடலாம். காப்பி தரணும், அப்புறம் டிஃபன் தரணும்.
கள்ளத்தை வல்லில்ல தலை முடி
எனக்கு வழி இல்லை கூசாது. ஆமாம் சரி சாப்பிடு. மஷ்ரூம் போய் பார்த்து வந்துடலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே விடுங்க, மேலே போய் பார்க்கலாம். சாப்பிடு சரி.
வல்லில்ல.
நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா, ஓகே, சாப்பிட்டு வரோம் சொல்லு.
நாளைக்கு
சாப்பிட்டியா கேட்டியா? நாலு இட்லி சாம்பார்.
துண்ணுக்க.
துண்ணுங்க, சாப்பிடுங்களா? துண்ணுங்க. சரி, சாப்பிடு சாப்பிடு. மேலே போயிட்டு வரேன். சாப்பிடு சாப்பிடு. நான் விட்டா திட்டுவான்.
வாக்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
வாக்க துண்ணுக்க.
நீ சாப்பிடு, சாப்பிடு.
ஆ காட்டு.
ம்.
ஆ.
ஒரு இட்லி வாயில் வச்சு என்ன ஆகும்? சரி, சாப்பிடு சாப்பிடு. மேவரிக் எங்க? கீழே வரலையா? தூங்குறானா? இங்கே எதனா கேட்க என்ன இருக்கு ஆர்டரு? ஆஃப் ஆஃப் க்ளீன் பண்ணிக்க, பின்னாடி க்ளீன் பண்ணிக்க. ஃப்ரிட்ஜு காலை கீழெல்லாம் தொடச்சேன். கீழே பாரு, அங்கே ஃப்ரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி கிடச்சி க்ளீன் பண்ணேன். சாயங்காலம் ஆன் பண்ணலாம். அது அப்படியே என்ன ஆகிடுது? அது நம்ம ஃப்ரிட்ஜே அந்த மாதிரி ஃபால்ட்டுன்னு தெரில. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் ஐஸ் ஆகிடுன்னு இங்கே பாரு, இந்த மாதிரி சிவலிங்கம்லாம் வருது நம்ம வீட்டில். அது வருஷம் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணி தொடச்சி வச்சுருக்கேன். இதை ஃப்ரீஸ் ஆக மாட்டேங்குது.
15 तो फ्री कराई है।
மாதிரி மாதிரி டண்ட நக்கா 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 டிஆர் கோன் हाथ हाथ होन டிஆர் கோன் हाथ டண்ட நக்கா நக்கா. இந்த ஃப்ரிட்ஜு அது டீப் ஃப்ரீஸ் ஆகும்னா ஆக மாட்டேங்குது. ஒன்று ஐஸ் மொத்தமாக ஆகிடுது. வாரத்தோட ஒரு ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் மெல்ட் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. அடுத்து வந்து இது நான் ஒன்று தான் வச்சுருக்கேன். இதை ப்ரெஸ் பண்ணால், இப்போ நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன், இப்போ ஆஃபில் தான் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வருமா என்ன கன்றாவின்னு தெரில. சரி, வச்சுருக்கேன், ஒன்று வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஆஃப் பண்ணி இதெல்லாம் ஃபுல்லாக வரணும். சர்வீஸை சொல்லலாம் அவங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், அந்த இமயமலையில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் சிவலிங்கம். மூணு பட்டை வச்சு பொட்டு வச்சா சிவலிங்கமே தான். ஆனால் என்ன ஆகுது, இங்கே விற்கிற பால் கீழ் எல்லாமே அப்படி ஐஸ் ஆகிடுது. ஓகே, இதை காமிச்சா திட்டுவீங்க. சோடா. ஓகே ஓகே, இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் என்ன சமையல்னா செஞ்சுட்டியா? அது ஆகிட்டு இருக்கேன்.
குழம்பு மட்டும் செஞ்சுருக்கேன்.
குழம்பு மட்டும் செஞ்சுருக்கேன்.
இன்னும் அது நாளைக்கு நாளைக்கு தானே.
வா, அப்புறம் தண்டிக்கீரை எப்போ செய்ய போகிற? ஆ, நாளைக்கா? குழம்பு மட்டும் செஞ்சிட்ருக்காங்க. முருங்காய் காரக்குழம்பு, suresh babu குழம்பு தூளில் முருங்காய் காரக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வருது. இப்போது இதை வந்து இப்போ வறுக்க போறியா?
ஆமாங்க. ஆமாங்க.
மஷ்ரூம் கிடைக்கவே இல்லை. சரி, ஓகே பண்ணு. நம்ம வீட்டில் சாப்பாடு, குழம்பு, உருளைக்கிழங்கு, தண்டிக்கிற பார் கீழே போட்டான் மாதிரி கீழே எல்லாத்தையும் வச்சு போட்டான் கீழே. என் முருகா முருகா முருகா.
இதை நிறைய பேர் வெளியே விட சொல்கிறாங்க. வெளியே விட்டா அடுத்த செகண்ட் செத்து போயிடும். காக்கா ரெடியாக இருக்கும் அடிக்கிறது. சரி ஓகே, இன்றைக்கி தாங்க மீல் மேக்கர். இந்த மாதிரி மீல் மேக்கர் தான் நல்லாயிருக்கும். சரி, உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். என் வீட்டில் நான் வீட்டில் காமிச்சிடுறேன் என்ன சமையல்ட்டு, உங்களால் காமிக்க அவ்வளோ வித்தியாசம். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Market போய்ட்டு வந்தாச்சு, தம்பி கூட விளையாடியாச்சு. இத்தனை மதியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி சாயங்காலம் ஆவடியில் ப்ரோக்ராம். ஆவடினா ஆவடிக்கு முன்னாடியே அந்த பஞ்சாயத்து ஏதோ ஆஃபீஸ் வருதான் அங்கே. அது கரெக்டாக நான் சொல்ல போனால் இங்கேருந்து நான் இப்போ வேளச்சேரிலேருந்து போகிறேன் பூந்தமல்லிலேருந்து அப்படியே நேராக போயிட்டு ரைட்டு திரும்பினா கரையாஞ்சாவடி அப்படியே லாஸ்ட்டில் ஒரு பெண்டு வரும். அந்த பெண்டுலேயே கோயில் இருக்கான். அந்த பெண்டை தாண்டி போயிட்டா அம்பத்து வச்சு ஆவடி பஸ் டிப்போ அதெல்லாம் வரும். அங்கெல்லாம் வேணாம், அந்த பெண்டிங்கில் அந்த கோயில் இருக்குன்னாங்க. அங்கே தான் இன்றைக்கி ப்ரோக்ராம், பக்தன் ப்ரோக்ராம். போகிறோம், கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.